பாண்டிச்சேரியை சேர்ந்த பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்கள் இன்னைக்கு டெல்லியில பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்திச்சு பேசியிருக்க சூழல்ல புதுச்சேரியில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அப்ப அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இருக்கக்கூடிய 10 எம்எல்ஏக்களை ஸ்ட்ராங்கா வச்சுட்டு ரங்கசாமி ஜனநாயக ரீதியா தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராகணும், இல்லைன்னா பாஜக குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன வேலைகள் வேணுமோ செய்வாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. பாண்டிச்சேரியில சமீப காலமாவே NR Congress பாஜக கூட்டணி ஆட்சி நடந்தாலும் அவங்களுக்குள்ள உரசல் போக்கு அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்துல ஆட்சி அமைக்கிறதுல இருந்தே இருந்துகிட்டே தான் இருந்தது. இப்போ வந்து அந்த பிரச்சனைங்கிறது முத்தி போயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பாஜக எம்எல்ஏக்கள் 7 பேரு கடந்த வாரம் ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை வந்து ஆளுநர் மாளிகையில சந்திச்சு அவர்கிட்ட ஒரு சில குறைகளை வந்து பட்டியலிட்டு இருந்தாங்க. அதுல வந்து சுழற்சி முறையில வந்து பாஜக அமைச்சர்களை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஏன் கையில இல்ல, பாஜக தலைமை என்ன சொல்றாங்களோ எனக்கு கையெழுத்து போற பதவி பிரமாணம் செய்து வைக்கிற பொறுப்பு மட்டும்தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொல்லியிருந்தாரு. ஸோ அது சம்பந்தமான ஒரு ஆடியோவும் வந்து வெளிவந்திருந்தது. பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்கள் கிட்ட கேட்டதுக்கே ஆமா நாங்க நட்டாவை போய் பார்த்து பேச போறோம், அது இல்லாம அமித்ஷாவெல்லாம் போய் பார்த்து பேச போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நட்டாவை பார்த்து பேசிட்டாங்க. அமித்ஷாவே பார்க்கறதுக்கு வந்து நேரம் கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கிடையில இங்க பாண்டிச்சேரியில ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு முதல்வர் ரங்கசாமி வந்து காங்கிரஸ் சட்டப்பேரவை தலைவர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து முதலமைச்சரை அவரோட அறையில போய் பார்த்திருக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு சில கோரிக்கைகளை கொடுத்திருக்காங்க. திரும்ப வந்து பாண்டிச்சேரியில வந்து ரேஷன் கடைகளை வந்து ஓபன் பண்ணணும், பள்ளிக்கூடம் மற்றும் கோயில்களுக்கு பக்கத்துல ரெஸ்டோ பார் இருக்கக்கூடாது, ரெஸ்டோ பார்கள் வந்து 8 மணி வரை 8 மணி நேரம் மட்டும்தான் செயல்படணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அது இல்லாம புதுச்சேரி சட்டப்பேரவையிலையும் நீட்டு விலக்கு மசோதா வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் எல்லாம் வந்து வச்சுட்டு வெளில வந்திருக்காங்க. அப்போ வந்து முதல்வர் ரங்கசாமி கிட்ட செய்தியாளர்களும் ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இது மாதிரி பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்கள்லாம் வந்து டெல்லியில வந்து நட்டா போய் பார்த்திருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுடைய கட்சி தலைவரை அவங்க பார்க்க போயிருக்காங்க, இதுல என்ன, அது அவங்களோட உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல நீங்க வந்து தொடர்ந்து வந்து ஒரு கூட்டணி கட்சிக்கு வந்து ஒரு இதுவா இருக்கிறதுல தொடர்ந்து முரண்பாடா செயல்படுறதாவே சொல்றாங்களேன்னு நான் இப்போ வரைக்கும் அப்படி எதுவும் செயல்படலை, எனக்கு அப்படி எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் கூட நீங்க வந்து நெருக்கமா இருக்கீங்க, அவங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் எல்லாம் செய்யறதா சொல்றாங்களேன்னு கேட்டதுக்கு ரங்கசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படி எதுவும் செய்யல, மக்கள் நல திட்டங்கள் இருக்கிறதுலயே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியடைந்த மாநிலமா நம்மள கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், ஸோ அதுக்கான வேலைகள் மட்டும்தான் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில பாஜக சட்டப்பேரவை தலைவர் செல்வ கணபதியை வந்து ரங்கசாமி வந்து சந்திச்சு ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. சோ அங்க பாஜக எம்எல்ஏக்கள் 7 பேர் போயிருக்கிறப்போ இங்க செல்வ கணபதி கிட்ட என்ன ஆலோசனை நடத்துனீங்க, அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டதுக்கு அது சம்பந்தமா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அவர் சொன்னதா வந்து குறிப்பிட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட எதுவும் பேசல, ரங்கசாமி வந்து அங்கிருந்து கிளம்பிட்டார் முதல்வர். இதுக்கிடையில அதிமுகவுடைய செயலாளரான அன்பழகன் செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அவரு தான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன்னா அங்க தேர்தலை சந்திக்கும் போது ஒரு கூட்டணியா தான் வந்து தேர்தல் சந்திச்சாங்க, அதிமுக, NR Congress, பாஜக அப்படின்னு சொல்லி.
ஸோ அன்பழகன் என்ன குறிப்பிடுறாருன்னா, ஒரு 10 எம்எல்ஏக்கள் உங்ககிட்ட இருக்காங்க. ஸோ அந்த 10 எம்எல்ஏக்களை வந்து நீங்க வலுவா வச்சுக்கிட்டு நீங்க தேர்தலை வந்து எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்க ஜனநாயக ரீதியா. இல்லைன்னா பாஜக குறுக்கு வழியில வந்து அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கான என்ன வேலைகள் வேணுமோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிறதுல வந்து பாஜக 2 பேருக்கு அமைச்சரவை பதவி கொடுத்திருக்காங்க. அது இல்லாம சட்டப்பேரவை தலைவராகவும் வந்து பாஜகவுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ அவங்க சுழற்சி முறையில எம்எல்ஏக்கள் வேணும்னு கேட்கறது, தொடர்ந்து வந்து என்ஆர் காங்கிரஸ் மற்றும் முதல்வரோட வந்து கூட்டணியில இருந்தாலுமே வந்து ஒரு மோதல் போக்கு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் கிட்ட வந்து இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியனே இல்லை. இதுக்கு முன்னாடி மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் கொண்டு வரலங்கிறதுனாலதான் காங்கிரஸ் திமுக கூட்டணியை வந்து மக்கள் வந்து அகற்றிட்டு நமக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. ஆனாலுமே பாஜகவோட இது மாதிரியான செயல்பாடுகளால இப்ப வரைக்கும் மக்கள் நலத்திட்டங்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே போய் சேர முடியல. சோ தேர்தலுக்கு தயாரா என்ஆர் காங்கிரசும் ரங்கசாமியும் இருக்கணும், அவங்க கிட்ட இருக்க எம்எல்ஏக்களை தயாரா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, 10 எம்எல்ஏக்கள் உங்ககிட்ட இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து இப்பவே வந்து 7 அதிருப்தி எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ இவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களையும் வந்து விலைக்கு வாங்குறதுக்கோ இல்லைன்னா ஏதாவது பேசி மைண்ட் வாஷ் பண்ணி பாஜகவுக்கு கொண்டு வந்துட்டு அவங்களே வந்து நேரடியா பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான குறுக்கு வழிக்கு அவங்க வருவாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம உங்ககிட்ட இருக்க 10 எம்எல்ஏக்களை மட்டும் வச்சு நீங்க மீண்டும் தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு அதிமுக தரப்புல ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் பாஜக வந்து பெரும்பான்மை இல்லாம கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு பிறகே பாஜக எந்தெந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து கூட்டணியோட ஆட்சியில இருக்காங்களோ அங்க எல்லாமே வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு. மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டேவா இருக்கட்டும், அஜித் பவாரா இருக்கட்டும், இப்ப பாண்டிச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரிக்கும் இடையில ஒரு உரசல் போக்கு அப்படிங்கறது ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நட்டா டெல்லியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளே பெரிய பிரச்சனைகளா இருக்கிறதுனால காங்கிரஸ்க்கும் அவங்களுக்கும் இடைப்பட்ட இஷ்யூவை பெருசா போறதுனால மீண்டும் எப்பவும் போல என்ஆர் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையோட முடிச்சு வைப்பாங்களா, இல்லைன்னா அவங்க ஏக்நாத் ஷிண்டே மாடலை கையில எடுத்து அதிமுக சொல்ற மாதிரி பாஜகவே ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் ஈடுபடுவாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.